உங்களுக்குள்ள இருந்து தொடங்குற ஒரு ஆளு எல்லாவற்றையும் நீங்க செய்து முடிப்பீங்க. ஆமென். நீங்க நிறைய புலம்பலாம் சிஸ்டர், பிரதர், நீங்க நிறைய புலம்பிக்கிட்டு இருக்கலாம்.
Hallelujah. Amen.
ஐயோ எப்படி செய்ய போறேன், என்ன செய்ய போறேன், அதெல்லாம் விட்டுருங்க. அந்த புலம்பெல்லாம் கர்த்தர் ஏத்துக்கிறது இல்ல. நான் உனக்குள் நிரப்பும் பொழுது, நான் உனக்குள் இருக்கும் பொழுது, நீ எனக்குள் இருக்கும் பொழுது, உன் மூலமாக உன்னை பலப்படுத்தி அந்த காரியத்தை உன் மூலமா நான் செய்ய வச்சிருவேன் என்று இன்னைக்கு கர்த்தர் பேசுகிறார். ஆமென்.
Amen.
ஸ்தோத்திரம்.
Thank you.
ஹல்லேலூயா. இங்க என்ன நடக்குது?
Hallelujah.
கெர்ச்சிக்கிற சிங்கம் அவனுக்கு எதிராய் வருது. திடீர்னு வருது. ஏதோ திராட்சை தோட்டம்னு நினைச்சான், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சூழ்நிலை நல்லா இருக்குது. கர்த்தர் இல்லாத பாதை எப்படி இருக்குன்னா இனிப்பா இருக்கும். பாத்திரத்துல பல பல பலன்னு தான் இருக்கும். பாவம் எப்படி இருக்கும்? பல பலன்னு தான் இருக்கும். ஆனா முடிவுல அது விரியனை போல கொத்துன்னு போட்டிருக்கு நீதிமொழியில. நீங்க பாவத்தின் வஞ்சனை, பாவம்ன்ற பாவ அந்த மயக்கம், அதுல இருந்து விசுவாசிகள் தப்புவிக்கப்படணும். சோதனைக்காரன் அதுலதான் வருவான். திராட்சை ரசத்தை கொண்டு வர்றான். பாவமாகிய திராட்சை ரசத்தை என்ன பண்றான்? மதுபானத்தை என்ன பண்றான்? கொண்டு வர்றான். மயக்கம், மதுபானம், பொருளாசை, பண ஆசை, உலகத்தின் இச்சைகள், இன்பங்கள், இதெல்லாம் கொண்டு வந்து கண்கள் என்ன பண்றான்? ஊத்திடுறான். கண்கள் எப்படி மாத்திடுறான்? அப்படியே மயக்க கண்களை வச்சிடுறான். அதனாலதான் விசுவாசிகள் இதெல்லாத்துக்கும் விடுதலையாக்கப்பட்டு தங்கள் மாம்ச வஸ்திரத்தை பரிசுத்தப்படுத்தி மணவாளனுக்காக காத்துக்கொள்ளணும். ஹல்லேலூயா சொல்லுவோம். மணவாளனுக்கு ஒரு நாள் நம்ம என்ன பண்ணக்கூடாது? துரோகம் பண்ணக்கூடாது. நீங்கள் நானும் மணவாட்டிகள், கிறிஸ்துவுடைய மணவாட்டிகள். வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்பட்டாச்சு, மோதிரத்தை கையில போட்டாரு. ஆமென். இன்னைக்கு எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்? அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம்.
Amen.
ஆகவே அந்த வருகைக்கு, அந்த மணவாளனுக்கு துரோகம் பண்ணணும்னா பிசாசன் என்ன பண்ணுவான்?
Amen.
நம்ம மணவாட்டியாகிய நம்மளை திசை திருப்புவான். சபை என்ன பண்றான்? விசுவாசிகளை திசை திருப்புறான். இந்த உலகத்துக்கு பாரு, இந்த உலக சிற்றின்பத்துக்கு பாரு, எல்லாரையும் போல வாழு. எல்லாரையும் போல வாழ்றதுக்கு நம்ம அப்படியே அழைக்கப்படலை இல்லையா? நம்ம மணவாளனுக்காக வாழ்றோம். மணவாளனாகிய கிறிஸ்துவுக்காக நம்ம இருக்கிறோம். அவர் தான் நம்மளை மீட்டு கொண்டிருக்கிறார். இந்த துன்மார்க்க உலையிலிருந்து நம்மளை மீட்டு கொண்டிருக்கிறார். ஆமே. நம்மளெல்லாம் கழுவிட்டார். வெளியேறப்பட்ட ரத்தத்தை கழுவி, ரத்தத்தை நான் கழுவி நல்ல வெண் வஸ்திரத்தை போட்டு, நீ உன் வஸ்திரத்தை என்ன பண்ணு, எனக்காக காத்துக்கோ, எனக்கு துரோகம் பண்ணிடாத, எனக்காக காத்துரு, என்னை மட்டும் பார்த்து வா, எனக்காக நீ வாழ்ன்னு சொல்லி கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். அவர் என்ன பண்றாரு? வேடிக்கை பார்க்கறதுல அவர் மணவாட்டிக்காக வேலை செய்யறார். ஆமே. மணவாளனுக்காக நம்ம உண்மையா இருக்க விரும்புறோம். மணவாளன் என்ன பண்றாரு? மணவாட்டிக்காக என்ன சேவை செய்கிறார். இந்த பூமியில உங்களுக்கு உதவி செய்கிறார். மணவாட்டியை பார்த்து கொள்ளுகிறார். மணவாட்டி எந்த விதத்துல சேதமாகாதபடிக்கு மணவாட்டிக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இங்க என்ன நடக்குது?
Yeah.
கெர்ச்சிக்கிற சிங்கம் வந்தோடனே 6ஆம் வசனம்.